இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்கிளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி காலையில் இந்த இமேஜஸ் பார்த்தனா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த இமேஜஸ் எங்கே இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் ஸ்டாக் ப்ரீசார்ட் அனலைசிஸில் வந்து காலையில் நம்ம கொடுத்துருந்தோம், கரெக்டுங்களா? ஸோ இந்த இமேஜஸ் மூலமாக நம்ம என்னங்க சொல்ல வரோம்? மார்க்கெட்டில் சிம்பிள் லாஜிக் பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. மார்க்கெட் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகுது. So gap up open theory use பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த தியரி என்ன அப்படிங்கிறது, தென் இன்னைக்கு எப்படி நம்மளோட கம்யூனிட்டி பீப்புள்ஸ் நிறையா பேர் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது வழக்கம் போல தான், கண்டிப்பாக ஒரு எஜுகேஷன் கண்டென்ட்டாக தான் இருக்க போகுது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே உங்களுடைய விருப்பத்தை அந்த லைக் அப்படிங்கிற மூலமாக தெரிவிக்கலாம், ஓகேங்களா? Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளுக்கான ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். மார்க்கெட்டோடைய trend, supply demand, then sellers point of வியூவில் மார்க்கெட்டோட எங்கே திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது எல்லாமே இன்டெப்த்தாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்றோட மார்க்கெட் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சைட்வேஸாக போயிட்டான் இல்லைங்களா? ஸோ நம்ம சைட்வேஸ் போனதுக்கான ரீசன் அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மார்க்கெட் அப்படிங்கிறது எந்த விதமான கீ லெவல்ஸை டேப் பண்ணல. ரெண்டாவது ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கும் லோக்கும் பிட்வீன் ஓப்பன், ப்ரீவியஸ் ஸ்விங்கோட ஹைக்கும் லோக்கும் பிட்வீன் ஓப்பன், ஓகேங்களா? ஸோ இன்னும் நம்ம ஒரு விஷயம் கூர்ந்து கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டோட ரேஞ்சஸ். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்விங்காக இருந்தது. இந்த ஸ்விங்கோட லோ டு ஹை நான் போடுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எழுபத்தாறு பாயிண்ட்டு. திரும்ப ஒரு ஸ்விங் ஃபார்ம் ஆகிருக்கு ஒரு முந்நூற்றி அறுபது பாயிண்ட்டு, கரெக்டுங்களா? திரும்ப கீழேருந்து ஒரு ஸ்விங் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு இரநூத்தம்பத்தாறு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்விங் ஸ்டார்ட் ஆகிருக்கு நூற்றி பதினேழு. திரும்ப ஒரு ஸ்விங் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. இப்போ இது மாதிரி மார்க்கெட் வந்து ஒரு ஒயிட் ரேஞ்ச் டு நேரோ ரேஞ்சாக மாறுது பார்த்தீங்களா? இது மாதிரி மாறும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எப்போனாலும் பிளாஸ்ட் ஆகலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பிளாஸ்ட் ஆகலாம் சொல்லலைங்க, எப்போனாலும் பிளாஸ்ட் ஆகலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மார்க்கெட்டில் இதை மாதிரி கன்சால்டேஷன் கொண்டு போகிறாங்கனாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, மேலே கீழே போகிறதுக்கு பெருசாக லிக்விடிட்டி இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் லிக்விடிட்டி கெயின் பண்ணுறதுக்காக மார்க்கெட்டுங்கிறது ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ்க்குள்ளே போவாங்க. அதை மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு wide range to narrow range வரும்போது market high level of buying or selling ப்ரெஷரில் இருக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு மூவ்மெண்ட்டம் கொடுக்குறதுக்கான வாய்ப்பாக மாறும், ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது நிறையா லெவல்ஸ் போட்டிருக்கு. இதெல்லாம் அழிச்சிட்டு நம்ம கீ லெவல்ஸ் மட்டும் மார்க் பண்ணிடலாம். ஸோ இது நம்மளுக்கு எல்லாமே கீ லெவல்ஸுங்க. மார்க்கெட்டோட க்ளோஸ் அப்படிங்கிறது twenty four thousand eight sixty eight. So twenty four thousand eight forty ஃபைவ்ல ஒரு கீ லெவல்ஸ் இருக்குது. அதாவது நேற்றோட ஃபுல் கன்சல்டேஷனே அதான், அதோட ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா twenty four thousand nine hundred. இது எதுக்கு? இன்றைக்கான ஸ்னைப்பர் ஏடிஎம். ஓகேவா? அப்போ இந்த ரேஞ்சஸ்க்கு அப்பர் சைடு மார்க்கர் இருந்துச்சுன்னா நைன் டுவெண்ட்டி ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக நைன் டுவெண்ட்டி மேலே சப்போர்ட்டாக எடுத்துருவான். அப்போ இது ஃபுல்லாக மேலே இருந்துச்சுன்னா twenty five thousand one twenty சொல்லக்கூடிய ஒரு இரநூத்தி இருபது பாயிண்ட் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது மார்க்கெட்டில். எப்படி இரநூத்தி இருபது பாயிண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்கிறோம். அது இன்னைக்கு போகுமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Because of மார்க்கெட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி அடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான லெவல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டிங்கிறது எந்த லெவல்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துல தெரிஞ்சுக்கோ, இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹை பாயிண்ட். ஓகேவா? ஓகே, ஸோ இதான் இப்போதைக்கு மார்க்கெட்டோடைய கண்டிஷனாக இருக்குது. இன்றைக்கி இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி ஆகும். அதை பிரேக் பண்ணி அடுத்து ஒரு நூறு பாயிண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மார்க்கெட் நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் டவுட்டே வேண்டாம். சரி ப்ரோ, இப்போ வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டு புள்ளிஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எங்கே போகும் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதில் இன்னைக்கு ஒரு பையருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத எது சொல்ல போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஸ்னைப்பர் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இப்போ இன்றைக்கான செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம் அப்ராக்சிமேட்லி. ஓகேங்களா? So gift Nifty twenty five thousand அரௌண்டில் trade ஆகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட market twenty four thousand eight sixty எயிட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. But current market twenty five தௌசண்டில் trade ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட already one forty plus points வந்து உங்களுக்கு ஒரு கேப் அப் ஓப்பன் கொடுக்கறதுக்கான சான்சஸாக இருக்குது. ஸோ நம்ம நூறு பாயிண்ட் கொடுத்தாலும் நமக்கு என்ன ஆச்சு, கிட்டத்தட்ட நைன் ஃபிஃப்டி அபோ அப்படிங்கிற ஓப்பன் கொடுக்குறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அப்போ நம்ம சொன்ன அந்த நைன் டுவெண்ட்டிங்கிற லெவல்ஸ்லாம் மேலே போயிருமா? கீழே லெவல்ஸு எல்லாத்துக்கும் மேலே தானே போயிடும் மார்க்கெட்டு. அப்போது எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியம் கீழே வந்திருக்கும்? Put option premium. நான் நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கும் சொல்கிறேன், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அவனோட previous day close A T M nine ஹண்ட்ரடுக்கு. அப்போ இது மாதிரி கேப் அப் ஓப்பன் கொடுக்கும்போது இந்த எயிட்டி ஒன் அப்படிங்கிறது ஒரு இம்பாக்டான பிளேசஸாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் செல்லர்ஸ் அப்படிங்கிற டெசிஷன் எடுக்கணும். என்ன மாதிரி டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா, இன்கேஸ் இங்கேருந்து இப்படி ரிவர்ஸல் ஆகலாம், இல்லை அதை பிரேக் டவுன் பண்ணி புல் பேக் கொடுத்து ஆப்போனண்ட்டை நீ பை பண்ணிக்கப்போன்னு சொல்லிட்டு வெளியே போகலாம். லாஜிக் புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி ஒன் அப்படின்னு வரும்போது மார்க்கெட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டென் டென் பாயிண்ட் ரேஞ்சஸ் தானே ஆக்சுவலாக twelve to thirteen point ranges இருக்குது. பதில் இதுக்கெல்லாம் மேலே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தப்பிச்சிரும் மார்க்கெட்டு, பேனிக் ஆயிரும். கால் செல்லர்ஸ் வந்து பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துரும். ரெண்டாவது இந்த மாதிரி கேப் அப் ஓப்பன் கொடுக்கும்போது ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே ஓப்பன் அப்படிங்கிறது இருக்கும். ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலே ஓப்பன் இருந்துச்சுன்னா மூணே மூணு ரூல் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ரெண்டாவது ரூல் என்ன, ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் போல் கீழே வந்துட்டு ஹையை பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போகிறது. மூணாவது நாள் ஓப்பன் ஆகிட்டு நல்லா கீழே வந்துட்டு புல் பேக் கொடுத்து மேலே போகிறது. முதல் ரூல் ஃபைவ் மினிட்ஸோட ஹை பிரேக் அவுட் பண்ணி அப்படி மார்க்கெட் மேலே போகிறது. இந்த ரெண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா பியர் சென்டிமெண்ட்டும் சம்டைம்ஸ் எடுக்கலாம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம். ஓகேங்களா?
அது வந்து உங்களுக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இதை பிரேக் டவுன் பண்ணி இதோட ஃபுல் பேக் இருக்கும்போது நைன்டி ஒன் அபோவ் இருந்தோன்னா டெஃபினட்டாக மார்க்கெட் சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற அபோவ் இருந்துச்சுன்னா ஏகபோகமாக இருக்கும். Second half after eleven thirty வந்து நைன்ட்டி அபோவ் இருந்தாலே போதுமானது. இதெல்லாம் லாஜிக்காக சொல்கிறேன். சில விஷயங்கள் புதுசாக எழுதி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும் ஏன் இந்த வார்த்தைலாம் சொல்கிறாரு அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷனுடைய இந்த ஒரு ஸ்னைப்பர் பாயிண்ட் தான் மார்க்கெட் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத சொல்ல போகுது. ஓகேவா? ஓகே, இப்போ இப்போ ரொம்ப கீழே போயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுறது, மார்க்கெட் இங்கிறது ஒரு திரும்பிச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்னைப்பர் ட்ரேடிங் இண்டிகேட்டர் கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஆஃப் நான் காஸ்ட்டாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய செல்லர்ஸ் உள்ளே வராங்களா வெளியே வராங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம சடன்லி போய்ட்டு நிஃப்டியோட ஆப்ஷன் செயினில் புட் ஆப்ஷன் செக்ஷன் எக்ஸ்பீர் கரெக்டாக வச்சுக்கணும். Twenty five thousand put option எடுத்து பார்க்கணும். அங்கே வந்து என்ன பண்ணணும், நீங்கள் ஸ்னைப்பர் இண்டிகேட்டர் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் இண்டிகேட்டர் வந்து இதே பிரேக் டவுன் பண்ணியிருக்கானா இல்லை இதில் சப்போர்ட் இருக்காங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேவா? லாஜிக் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்டேங்க. நீங்கள் தான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இதில் கொண்டு வரணும். இருபது பர்சன்டேஜ் தான் டெக்னிக்கல் நாலேஜ், ஆனால் நான் அதுவே உங்களுக்கு நூறு சதவீதமாக கொடுக்குறேன் ஃப்ரீ ஆஃப் நாலேஜா. மென்டார்ஷிப் எடுக்க தான் செய்கிறோம். ஆனால் மென்டார்ஷிப் வாங்கணும்னு நம்ம ஒரு நாள் கூட சொல்ல மாட்டோம். மாதத்தில் ஒருக்கா ரெண்டு தடவை தான் மென்டார்ஷிப் பற்றி பேசவே செய்வோம். ஏன்னா எல்லாமே இங்கே கொட்டி கிடக்கு. இது போக ten K special video Saturday வந்துட்டு தென் ஃபிஃப்டீன் கேக்கு இப்போ வீடியோ ரெடி பண்ணியாச்சு, ஹெட்ஜிங் வீடியோ. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறையா புது புது விஷயங்கள் நீங்கள் தெரியப்படாதது, ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்களே உள்ள அக்யூரேசி எல்லாமே நம்ம கொடுக்க தான் போகிறோம் எஜுகேஷனுக்காக மட்டும். இதை நீங்கள் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேங்களா? Thank you. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ரீசார்ட் வீடியோ அனலைசிஸ் பார்த்து வந்திருப்பீங்களா? இப்போ அதில் என்னங்க சொல்லியிருந்தோம், மார்க்கெட் கேப் அப் ஓப்பன் ஆச்சுன்னா மேலே போகிறக்கான வாய்ப்பு இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு வேல்யூ கொடுத்து வச்சுருந்தோம் இல்லையா? மார்க்கெட் என்ன பண்ணிட்டான், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு பாயிண்டே போயாச்சு. ஸோ இதில் இன்னொரு ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து பிளான்ட் ஒன்று நான் சொல்லுவேன். இன்றைக்கி மார்க்கெட் அப்படிங்கிறது twenty five thousand twenty seven அப்படிங்கிற இடத்து வரைக்கும் கண்டிப்பாக போகும். அதான் அதான் அதோட நீதி. இந்த வாரம் அவங்க போய் தான் ஆகணும். அது எப்படி ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட் ஏ செகண்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அதாவது நேற்றே ஒரு இது கொடுத்தாச்சு நம்ம மார்க்கெட்டில். எஸ்டர்டே எயிட் டுவெண்ட்டி ஃபோர்னு இருக்கா, இந்த இடத்துல பாருங்கள். இந்த எஸ்டர்டேவே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா, வீக்லியோட செல் ஜோன் சொல்லிட்டு twenty five thousand twenty seven twenty four thousand nine twenty five ரெண்டு லெவல்ஸ் கொடுத்தாச்சு. அப்போ அதிகபட்சம் என்ன பண்ண போகுது மார்க்கெட்டு, அந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறதுக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கோம் இல்லையா? இப்போ என்ன பண்ணுறேன், இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி செவனை மார்க் பண்ணி காக்கிறேன். கரெக்டாக பாருங்கள், மார்க்கெட் திரும்ப எங்கேருந்து ரிவர்சல் ஆச்சு, புரியுதுங்களா? இன்னொரு லெவல் சொன்னோமே, என்னது உங்களுக்கு கிட்டத்தட்ட twenty five thousand nine twenty five. அதே போல் நைன் டுவெண்ட்டி ஃபைவ் எங்கே இருக்குன்னு கீழே மார்க் பண்ணிக்கலாமா? Twenty five thousand sorry twenty four thousand nine twenty five தெரியுதுங்களா? ஸோ எந்த அளவுக்கு மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்குன்னு தெரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம சொன்னபடி பார்த்தீங்கன்னா gap up open theory. So market open ஆனால் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஹை பிரேக் அவுட் ஆனால் அழகாக என்ன பண்ணியாச்சு, மார்க்கெட்டு ஒன் இஸ்ட் ஒன்னுங்கிற டார்கெட் அடிச்சாச்சுங்க. சிம்பிள், முடிஞ்சு பாருங்கள். ஹை பிரேக் அவுட்டு ஃபஸ்ட்டு கேனோட ரேலி எவ்வளவோ அதே இதை இங்கே அடிச்சாச்சு, முடிஞ்சா ஒன் இஸ்ட் ஒன்று. காலையில் நம்ம கொடுத்துருந்தோமா குரூப்லுமே. ஸோ அது எத்தனை பேர் பார்த்துருந்தீங்க? ஸோ டார்கெட் டன் அப்படிங்கிற விஷயத்தில் ஒன் இஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தோமா, முடிஞ்சா? இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், இதுக்கு மேலே மார்க்கெட்டால் போகவே முடியல பாருங்கள். லாஜிக் புரியுதுங்களா? எந்த அளவுக்கு மார்க்கெட் அப்படிங்கிறது நம்ம கொடுத்த ரூலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மேபி சம் பீப்புள்ஸ்க்கு வந்து ஆச்சரியமாக இருக்கலாம், சம் பீப்புள்ஸ்க்கு வந்து இப்படி கூட மார்க்கெட் ட்ரேட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், OptionTrading நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். மற்றபடி எல்லா விதமான டெக்னிக்கல் நாலேஜ் நீங்கள் படிச்சுட்டு வந்தாலும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் கன்சிஸ்டண்ட்டாக, கான்ஃபிடண்ட்டாக, கன்விக்ஷன்ஃபுல்லாக உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியாது. கிளியருங்களா? சரி ப்ரோ, இதெல்லாம் ஓகே, நீங்கள் சொல்லிட்டீங்க ஓப்பன் ரேஞ்ச் பிரேக் அவுட்டு, அதனால் மார்க்கெட் மேலே போயிருக்குன்னு. இப்போ இங்கே வந்து கீழே வந்ததுக்கும் திரும்ப இங்கேருந்து மேலே போனதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில்? கண்டிப்பாக நிறைய இதுக்கான ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும்ல. ஸோ அதையுமே நான் வந்து ஒரு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப் அப் ஓப்பன் கொடுக்குது. நம்ம என்ன பண்ணியிருந்தோம், twenty four thousand nine hundred அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்மளுக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக எடுத்திருந்தோம். கரெக்டுங்களா? அப்போது மார்க்கெட் இன்னைக்கு கேப் அப் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னா புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது twenty four thousand nine hundred இருக்கக்கூடிய புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் என்ன ஆகும், உங்களுக்கு ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகும். அப்போ புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு எப்படி ப்ரோ நான் கண்டுபிடிக்கிறது? நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்ல. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்னேப்பர் தேரின்னு ரெண்டு லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். அப்போது எண்பத்தோரு ரூபா எழுபது பைசா அப்படிங்கிற இடத்துக்கு கீழே twenty four thousand nine hundred put செல்லர்ஸோடைய premium போச்சு அப்படின்னா twenty four thousand sorry twenty five thousand இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் என்ன பண்ணலாம், பை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மார்க்கெட்டில். லாஜிக் புரியுதுங்களா? அது நம்ம காலையில் அழகாக ஒரு ஹிண்ட் வேறு கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்துருந்தோம், இது மாதிரி இப்போ கீழே போகும்போது ஒன் டுவெண்ட்டி ஒன் அபோவ் போகட்டும். அப்போ என்ன பண்ணும், மார்க்கெட் ஆட்டோமேட்டிக்காக மேலே போகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியாச்சா? அப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபோர் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ஒன் டுவெண்ட்டி ஒன்று.
அப்போ என்னங்க ஆச்சு மார்க்கெட்டு? இதுக்கு மேலே போனால் இங்கேருந்து ஒரே ஒரு புல் பேக்கு அழகாக சூட்ட போயிட்டான் பாருங்க. ஸோ திரும்ப இதை பிரேக் அவுட் பண்ணவும் முடியல. ஃபைனலாக பிரேக் அவுட் டவுன் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளேயே மார்க்கெட் முடிச்சிட்டான் பாருங்க. எந்த அளவுக்கு இந்த ஒன் டுவெண்ட்டிங்கிற ஸ்கொயர் நம்பர் நம்மளுக்கு வந்து லாஜிக்கில் ஒர்க் ஆயிருக்கு. ஓப்பன் ரேஞ்சு பிரேக் அவுட்டுக்கு முன்னாடியே என்ன பண்ணியாச்சு, ஸ்னைப்பர் வந்து நான் என்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத தைரியமாக உங்களுக்கு முடிவாயிருச்சு. ப்ரோ ஏன் ப்ரோ உடனே போயிருக்கு, சம்டைம்ஸ் இப்படி புல் பேக் வந்து போயிருக்கலாம்ல, ஏன் இப்படி உடனே போனது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஆன்சர் இருக்குது. என்ன ப்ரோ எல்லாத்துக்குமே ஆன்சர் இருக்குது? ஆமாங்க, அதான் செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போது மார்க்கெட் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது பார்த்தீங்களா இந்த பிளேசஸில். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் மார்க் பண்ணுறேன், ஜஸ்ட் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மார்க் பண்ணுறேன். இப்போது twenty four thousand nine hundred இருக்கக்கூடிய புட் செல்லர் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் கண்டிப்பாக கால் செல்லர்ஸ் வந்து என்ன பண்ணணும், பை ஆக்ஷன் எடுத்ததாகணும். இன்றைக்கி வந்து பேனிக்கு. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போகும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸ் எனக்கு என்ன இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லைங்களா? அப்புறம் என்ன பண்ணிருக்கோம், கண்டிப்பாக மார்க்கெட்டு ஃபர்தராக மேலே போயிருக்கும். ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு தொண்ணூறுரூவா இருக்குன்னு வைங்களேன், இங்கேருந்து இப்படி கீழே வந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த டெசிஷன் எடுக்கிறதாக அங்கே வரணும் ஓகேங்களா? அதனால் இந்த டவுன் சைடு க்ளோஸ் டு இந்த ஸ்னைப்பர் டவுன் சைடு என்ன பண்ணலாம், நம்ம இங்கே ப்ராஃபிட்டை மேக் பண்ண முடியும். ஸோ இப்போ இதை அழகாக பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டை வந்து க்ளோஸ்லேருந்து நேராக ஸ்னைப்பருக்கு வந்தானா லாஜிக் தெரியுதுங்களா? இப்போ அடுத்து கேட்பீங்க, சரி ப்ரோ அப்போ வந்து உங்களுக்கு twenty five thousand put sellers அந்த லைன் டேப் பண்ணுற வரைக்கும் போயிருக்கணும், ஏன் போகலை, ஏன் அதுக்கப்புறம் ஃபர்தராக போகலை? ஸ்பாட்டுக்கு நான் சொல்லிட்டேன் twenty five thousand twenty seven. வெறும் ஸ்னைப்பர் மூலமாக கண்டுபிடிக்க முடியுமா? எஸ், கண்டிப்பாக முடியும். இப்போ இருபத்தஞ்சாயிரத்தை மார்க்கெட் கிராஸ் ஓவர் பண்ணிருச்சு அப்படின்னா அடுத்து எங்கே போகணும், இருபத்தஞ்சி நூறு தான் போகணும். ஆனால் இருபத்தஞ்சாயிரத்து கிராஸ் பண்ணும்போது என்ன பண்ணியாச்சு, இருபத்தஞ்சி நூறு கால் செல்லர்ஸ் வந்து ஹெவியாக அவனுடைய டெசிஷன் ஏரியா கிட்ட ப்ரீமியம் கொண்டு வந்துருச்சு. இப்போ எப்படி அவன் விடுவான், விட மாட்டான்ல. அப்போது இருபத்தஞ்சாயிரம் புட் செல்லர்ஸ் வந்து ஏன் ப்ராஃபிட்டை வந்து ஹெவியாக ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா டெசிஷன் ஏரியா டேப் பண்ணலை. அதே போல் இருபத்தஞ்சி நூறு புட் ப்ரீமியம் ஏன் இவ்வளோ சாலிடாக கீழே விழுந்தான் அப்படின்னா டெசிஷன் ஏரியா டேப் பண்ணிட்டான். இதுதான் லாஜிக்கு. அப்போ மார்க்கெட் இன்னைக்கு ப்ரீவியஸோட க்ளோஸ் அப்பர் சைடு இருக்கும்போது ஸ்னைப்பர் லெவல் பிரேக் டவுன் பண்ணிட்டான். அப்படி பிரேக் டவுன் பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டின்னு சொன்ன லெவல்ஸ்க்கு மேலே போயாச்சு. At the same time twenty five தௌசண்டில் put செல்லர்ஸ்ங்கிறது இல்லை, இன்னுமே கீழே இருக்குது ஜோனு இல்லைங்களா? அதனால் ஃப்ரீ ஜோனாக இருக்குது, போய் தான் ஆகணும். அப்போ twenty five thousand call bro, yes அதையுமே பார்த்துடலாமே. ஸோ அதுவும் பாருங்கள், ஸ்னைப்பருக்கு அப்பர் சைடில் தான் இருக்கான், கரெக்டுங்களா? அப்போ எல்லா லாஜிக்குமே வந்துருச்சா மார்க்கெட்டில்? குழப்புற மாதிரி இருக்கா? குழம்பாதீங்க, சிம்பிளாக பாருங்கள். கேப் அப் ஓப்பன் மூணே மூணு தியரி சொல்லியிருக்கோம். பிரேக் அவுட்டில் மூணா தியரி முடிஞ்சு போச்சு. ஸ்னைப்பர் பார்க்க போகிறீங்களா? ஏடிஎம்மில் மட்டும் வைங்க. எனக்கு twenty four thousand nine hundred break down ஆகும்போது ஒன் டுவெண்ட்டி அபவ் போகணும். அந்த ஒன் டுவெண்ட்டி எப்படி ப்ரோ சொல்கிறீங்க?
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் வரும்ல, அதுக்கும் விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்றோட க்ளோசிங்கில் கிடைச்ச ஆப்ஷன் ஆக்டிவ் கான்ட்ராக்டில் ஆப்ஷன் செயின் டேட்டா. இப்போது மார்க்கெட்டை க்ளோஸ், நேற்றோட க்ளோஸ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டிக்குள்ள க்ளோஸ் ஆயிருந்தது. கரெக்டுங்களா? நம்ம என்ன பண்ணியிருந்தோம், டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய புட் ஆப்ஷனையும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் எடுத்திருந்தோம் இல்லைங்களா? இப்போ twenty four thousand eight hundred அப்படிங்கிறது எந்த வெளிக்குள்ள போச்சு? Eighty sorry okay twenty four thousand eight hundred புட்டுனா ஏடிஎம்ங்கிறது twenty four thousand nine hundred. நான் அது லைன் கூட மாற்றிக்கிறேன். Twenty four thousand nine hundred A T M இருந்தது கரெக்டுங்களா? இப்போது இதோட நேத்தோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்குது பார்த்தீங்களா? ப்ரீவியஸ் டேயில் இருக்கக்கூடிய க்ளோசிங் பாயிண்ட்டு அதோட ஆவரேஜும் எயிட்டி ஒன்று. அப்போ twenty four thousand nine hundred eighty one sniper பாயிண்ட்டுக்கு கீழே போகும்போது நல்லா நோட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம், இருபத்தஞ்சாயிரம் கால் செல்லர்ஸ் இருக்கான் பார்த்தீங்களா? இந்த இருபத்தஞ்சாயிரம் கால் செல்லர்ஸ் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தோட புட்டோட ப்ரீமியம் நூற்றி இருபத்தி ஒன்று அதை கிராஸ் ஓவர் பண்ணுறான் பார்த்தீங்களா? அப்போ மார்க்கெட் ப்ரீமியம் மார்க்கெட்டாக இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதனால தான் இந்த ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுக்கான காரணம். லாஜிக் புரியுதா இப்போ? இதனால தான் ப்ரீ பிளான்டு. இதெல்லாம் பாருங்கள், எந்த மென்டார்ஷிப்பில் போனாலும் இந்த மாதிரி நுணுக்கங்கள்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல. இங்கே நிறையா மேக்ஸ் பேஸ்டு ஆப்ஷன் ட்ரேடர் வந்துட்டாங்க. அது நம்மளை மாஸ்டர்னு கூப்பிட்றாங்கிறதுக்காண்டி மாஸ்டர்னு சொல்லிட்டுனா சில யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க, இத்தனைக்கும் நம்மகிட்ட லேர்ன் பண்ணவங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நிறைய வரதான் செய்யுது. பட் இதெல்லாம் யாரும் ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்க ரெடி, நீங்கள் லேர்ன் பண்ண ரெடியாக இருக்கீங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுத்துருங்க. நாளைக்கு maybe ten K special video வரலாம், மார்க்கெட் சைடிஸாக போச்சுன்னா. ஓகேங்களா? ஓகே, ஸோ எல்லாமே இப்போ புரிஞ்சிருக்கும். ஸ்பாட்டோட இது ஏங்கிறது ரிவர்ஸ் லாச்சுங்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கு எந்த அளவுக்கு ஸ்னைப்பர் தியரி படி நம்மளுக்கு ஓடிஎம் கால் செல்லர்ஸும் ஏடிஎம் புட் செல்லர்ஸும் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறதான் புரிஞ்சிருப்பீங்க. ரெண்டாவது, ஏன் பெருசாக அடுத்து ஃப்ரா எந்த விதமான மாதிரி நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஓப்பனிங்கில் பெரிய கேப் அப்பு, அதுக்கப்புறம் மார்க்கெட் ரேலி அப்சைட் கொடுத்துருக்கான். ஸோ ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக சம் பார்சியல் ப்ராஃபிட் புக்கிங் வந்து தான் கொண்டு போகணும். அதான் நடந்திருக்கு. ஓகேங்களா? நம்மளுக்கு அடுத்த levels twenty five thousand one டுவெண்ட்டிங்கிறது still பெண்டிங்கில் இருக்குங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். ஸோ அப்போ நாளைக்கான மார்க்கெட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது மேபி ஒரு கீ லெவல்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இன்றைக்கி ஒரு நாள் சொல்லியிருக்கோம். எல்லாம் நோட் டவுன் பண்ணுங்கள். ப்ரீ சார்ட் அனலைசிஸ் சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். போஸ்ட் மார்க்கெட்டில் அந்த விஷயம் சொன்னதை ரிவீல் பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களால் ஓனாக ஆப்ஷன் வந்து ட்ரேட் பண்ண முடியணும். இன்னொருத்தவங்களுக்காக லைவ்ல நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? Thank you.